இந்த வண்டிக்கு ஃபர்ஸ்ட் கஸ்டமர் கோட் பண்ண பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஆனால் கஸ்டமர் கிட்ட பேசி நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் உங்க கையில் இருந்தா இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். வண்டி ஏனாதானெல்லாம் இருக்காதுங்க, வண்டி குவாலிட்டி அப்படி இருக்கும். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், ஏசி நல்லா ஜில் கண்டிஷன்ல இருக்கு, சீட் கவர் நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட். வாங்க இன்ஜின் ரூம் பார்த்தலாம். இந்த இன்ஜின் ரூம் பார்த்துக்கோங்க, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. சீல்டு இன்ஜின், புது பேட்டரி போட்டிருக்காங்க, நல்லா குட் கண்டிஷன் இருக்கு. இப்போ இந்த இண்டிகா பாத்தீங்கன்னா சில்வர் கலர்ல ஒரு சூப்பரான கண்டிஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, சிங்கிள் ஓனரு, ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. இந்த- இந்த வண்டிக்கு பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். அதுவும் பிக்சடு கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். உங்க கையில வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா போதும், இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். மறக்காம நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.